மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
நேர்மைக்கே வித்திட்ட thulam ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த ஜூலை மாதம் பாசிட்டிவாக இருக்குது சார். ஏன்னா எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் ராசியாதிபதி லக்னாதிபதி நிலையை பொறுத்து அந்த ஜாதகத்தினுடைய வலிமையினுடைய விஷயம் நம்மளுக்கு தெரியும். அதனால் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிர பகவான் திரிகோண ஸ்தானங்களில் அமர்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எப்பயுமே திரிகோண ஸ்தானம் என்பது அதிர்ஷ்டம் நிறைந்த ஸ்தானம் அப்படின்னு பேர். அதனோடு கூட உங்களுடைய ராசிக்கு பதினோராம் அதிபதியான சூரிய பகவான் இணைகிறார். அப்போ உங்களோட ராசியாதிபதி பதினோராம் அதிபதி. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தினால் ஜெயம், உங் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தினால் யோகம், நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாத எட்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி பயணிக்கிறாரே, ஆல்ரெடி எட்டாம் இடத்துல குரு பயணிச்சுன்னு இருக்காரே, அப்போ மூன்று ஆறுக்கும் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல பயணிக்கிறது என்ன நடக்க போகிறதோ அப்படின்ற ஒரு மனப்பதட்டத்தில் இருக்காதீங்க. என்றைக்குமே மூணாம் அதிபதி எட்டில் இருக்கார் அப்படின்னக்குள்ள சகோதர வழி சிறு சிறு செலவீனங்கள் நடக்கும். அது சுப செலவுகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குரு பகவானும் செவ்வாய் பகவானும் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. அப்போ எட்டாம் இடம்தான் ஒரு ஜாதகனுக்கு ரகசிய அறிவை கொடுக்கக்கூடிய இடம், புதையலை சொல்லக்கூடிய இடம். அந்த பாவகத்தில் சந்திரமங்கல யோக ஜாதகம் அப்படின்ற ஒரு எட்டாம் இடத்துல பயணிக்கிறதுல குருமங்கள யோகம் பயணிக்கிறதுனால உங்களுடைய ரகசியம் உங்களுக்கு இப்போ வெளிப்படும் அப்படின்னு தெரியும். தான் யாரு, தன்னுடைய நிலை என்ன, தான் என்ன செய்ய வேண்டும், இவ்வளவு காலமாக நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம், நமக்கு எதிரி யாரு, நண்பர்கள் யாரு அப்படின்னு பகுத்தறிந்து பிரிக்கக்கூடிய சூழ்நிலை, மன ஆற்றல்கள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியான சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து வக்கரகதியாயிருக்காரே, அப்போ என்ன நடக்குமோ ஏதோ நடக்குமோ அப்படின்ற ஒரு மனப்பதட்டம் உங்களுக்கு முதல்ல வேண்டியதில்லை. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்கர நிலையில் இருந்தால் இந்த வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு கூடுதலான பலாபலன்களை தரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜனன ஜாதகத்தில் சனி தசா புத்தி அந்தர சூட்சமும் நடக்குதா, உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை இந்த காலகட்டத்தில் பரிசீலனை பண்ணிக்கின்னு என்ன நாம பரிகாரம் செய்யணும், அதற்குண்டான தீர்வுகள் என்ன அப்போ அப்படின்னு அதெல்லாம் சரி பண்ணிட்டு இந்த ஐந்து மாத காலங்கள் உங்களுடைய சனியினுடைய தாக்கம் குறைவதற்கு உண்டான சூழ்நிலைகளை தீர்வு முதல்ல எடுத்துக்கோங்க. ஆமாம், ஆறாம் இடத்தினுடைய அதிபதி ராகு பகவான் பயணிக்கிறது உத்தியோகத்துக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் உத்தியோகம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட திங்கிங் வருமா. நிறைய விளம்பர யுக்திகளை கையாண்டு உங்களுடைய நிறுவனத்தை பெரிய அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான பாசிட்டிவான மாதம் சொல்லலாம். ஏழுக்குரியவன் எட்டாம் இடத்துல அமர்றாரே சார், அப்போ என்ன சார் பண்ணலாம்? ஏழாம் இடம் என்பது திருமண பாவகம் ஆச்சே. அந்த திருமண பாவக அதிபதி செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதிக்கு மேலே எட்டாம் இடத்துக்கு வராரு, அவரே எனக்கு குடும்பாதிபதி ஆச்சே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு காதில் கேட்குது. இருந்தாலும் கவலை வேண்டாம். ஏழுக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பத்தை விட்டு திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்ற மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக சிறு தூரம் செல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்துக்காக ஏங்கி இருக்கக்கூடிய மணப்பெண் மணவாளர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமண வாய்ப்புகள் கைகூடும் மாதமாக இந்த மாதம் அமையும். அப்போ மேட்ரிமோனியில் கொடுத்துருக்கேன், அப்போ புரோக்கர்கிட்ட கொடுத்துருக்கேன், நான் திருமண தகவல் மையத்தில் எதிர்நோக்கி இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு சுப செய்திகள் வரும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. எப்பயுமே ராசியாதிபதி திரிகோணத்தில் ஏறுவது அதிர்ஷ்டம். இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்துன்ருக்கு. அரசியல் அரசு துறை சார்ந்த நபர்களுக்கு யோகம் கிடைக்கும் மாதமாக, அறிவியல் சார்ந்து படிக்கக்கூடிய, இந்த காலத்தை படிக்கக்கூடிய, இந்த புத்தகத்தை பெருமளவு படிக்கக்கூடிய நூல் ஆசிரியர்களுக்கு ஏதாவது இந்த மாதத்தில் விருது வழங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் பத்தாம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில பதினோராம் இடத்துக்கு வரார். பத்திலே புதன் பகவான் தொழிலில் அனைவரையும் அனுசரித்து செல்வீங்க. நீங்கள் தொழிலில் வேலை செய்கிறவாளையும் அனுசரிப்பீங்க, தொழிலில் விரோதியும் அனு அனுசரிப்பீங்க. எதிரிகள் வந்தால் கூட அவனை ஆலோசனை கேட்டு உங்களுக்கு அவனை ஈர்த்து அவனை சமாதானப்படுத்தி உங்களுடைய தொழிலை வெற்றி பெறுவதற்குண்டான மாதமாக இந்த மாதம் அமைகின்ற. ஏன்னா பத்தில் புதன் பகவான் இருக்கும் காலம் திக்பலம் அப்படின்னு சொல்கிறா. பதினோராம் அதிபதி யோகஸ்தானத்துக்கு போயிட்டா, பன்னெண்டாம் அதிபதி பத்தில் வரும்போது சிறு முதலீடுகள் போட்டு பெரிய லாபங்களை எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரியேட் ஆகும். இருந்தாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வேணுங்க. தொழிற்சாலையில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, கூடுதலாக ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, இன்னொரு கூட்டாளியோடு தொழில் பண்ணுறீங்களா, அப்போ அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ் ரைட்டிங் எல்லாமே சரியாக பண்ணிக்கோங்க. உடல் நலத்தை சற்று பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வரக்கூடிய மாதம் அந்த உடல் நலத்தில் இருந்து உங்களை மேலும் காபந்து பண்ணிக்கொள்ள ராகு கால பூஜை சிறப்பு. எப்பயுமே thulam ராசி நேயர்களுக்கு ராகு கால பூஜை, பைரவர்னுடைய பூஜை, இது எல்லாமே பலிதமாகும், வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கு பூஜைன்னு சொல்லுவா, திருவிளக்கு பூஜை. இதில் கலந்துண்டு இந்த மாதத்தினுடைய பெரும் பலனை நீங்கள் எடுத்துக்கலாம். சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் தானம் கொடுப்பதற்கு சுமங்கலி மாங்கல்ய பலம் யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு ஏதாவது மஞ்சள் குங்குமத்தோடு பணமும் கொஞ்சம் கொடுங்க, உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்வியல் பரிகாரமாக சாலை ஓரத்தில் உள்ள இந்த வியாபாரிகளுக்கு இந்த கூறு கட்டி விற்பா, பத்து ரூபா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா அப்படின்லாம் கூறு கட்டி விற்கக்கூடிய இந்த வியாபாரிகளுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணிகிட்டே இருங்க. இது thulam ராசி நேயர்களுக்கு வாழ்வியல் ரீதியான பலன். அவர்களுக்கு ஒரு இடத்தட்டு கூட வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வழக்கிலிருந்து நீங்களாம் விடுவிக்கலாம். அவன் ரொம்ப நாளாக எனக்கு வழக்கு இருக்குது, கேஸ் இருக்குது, கோர்ட்டு இருக்குது, கேஸ் இருக்குது, எனக்கு இறங்கி மாடு வந்துட்டே இருக்குது, எனக்கு தவணை தான் கொடுக்குறா, என் வழக்கு முடிய மாட்டேங்குது நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அப்போ சாலை ஓர வியாபாரிக்கு இந்த thulam ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு இடத்தட்டு வாங்கி கொடுங்க. உங்கள் வழக்கு முடிவதற்கு உண்டான சூட்சமும் இந்த பிரபஞ்சம், இந்த பேராற்றல் உங்களுக்கு உண்டான நல்ல ஒரு ஆறா லெவல் கொடுப்பா. வரக்கூடிய சிந்தனைகள் நல்ல சிந்தனையாக வரும். இந்த மாதம் thulam ராசிக்கு அற்புதமும் ஆனந்தமும் பெருகட்டும். வாழ்க வாழ்க வாழ்க. வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்திலேயோ அல்லது கோச்சார ரீதியோ நம்ம பலன் பார்க்குறோம் அப்படின்னா ராசியாதிபதி தான் நம்ம முதல்ல பார்ப்போம். அந்த ராசியாதிபதியான உங்களுக்கு ஆற்றல் மிகுந்தவன் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருந்து பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்துக்கு வரார். அப்போ ஏழாம் இடத்துல ஆல்ரெடி குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துன்னு இருக்கார். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவனான குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து மனைவியால் யோகத்தை கொடுத்துன்னு இருக்கார், நண்பர்களால் யோகத்தை கொடுத்துன்னு இருக்கார். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையும். குரு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துன்னு இருக்கிற வரைக்கும் சகல சௌகரியமான ஒரு வருடமாக இந்த வருடமே அமையுது. அது மட்டும் இல்லாது செவ்வாய் குரு பகவான் வரக்கூடிய காலங்கள் குருமங்கள யோகத்தை உங்களுக்கு ஏழாம் இடத்துல கூட திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் திருமண யோகம் இப்போது நடக்கப் போகிறது. அது ஆண் பெண் இருவருக்குமே அந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான மாதம் இந்த மாதம். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் தேடி வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். எதிர்பார்த்த கலத்திரம் அமையும் மாதம் இந்த மாதம். அப்போ உங்களுடைய ரெண்டுக்குரியவன் ஏழுல இருக்கிறதுனால வரக்கூடிய கலத்திரம் உங்களுக்கு உங்களை ஒரு நண்பனை போல பாவிப்பாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதம் அவ்வளவு செல்வ செழிப்பான மாதம் சார். திருமண யோகம் கொடுக்கும் மாதமாக இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமைகின்றது.
ரெண்டாம் இடம் தினம் தினம் வருமானம் பார்க்கக்கூடிய விஷயங்கள். டெய்லி நான் வசூல் பண்ணுறேன், டெய்லி இன்வெஸ்ட் பண்ணுறேன், டெய்லி வருமானம் பார்க்குறேன், தினம் தினம் தொழிலாளி கூலி தொழிலாளிக்கு எல்லாமே ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக மாதம். அப்போ மூன்றுக்குடையவன் நாலுக்குடையவனும் சனி பகவானாச்சே, வக்கரகதியில் இருக்காரு, எனக்கு ஏதாவது இந்த சனியினுடைய வக்கர தாக்கம் என்னை ஏதாவது பண்ணிடுமா, என்னுடைய சுய முயற்சியில் அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்படின்னுக்குள்ள உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு இருநூறு மடங்கு யோகம் பலன்கள் நடைபெறும். சனி தசா நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, சனி அந்தரவ சூட்சம் நடக்குதா, உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு என்ன தீர்வு இருக்குது, என்ன பரிகாரம் இருக்குது, என்ன வாழ்வியல் பரிகாரம் இருக்குன்னு தெரிஞ்சு புரிஞ்சு அடுத்த கட்ட நகர்வு ஐந்து மாதத்தினுடைய வக்கர பலன்களை மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு சாதகமாக எடுத்துகிட்டு போங்க. அப்போ நாளுக்குரியவன் வக்கரமாகிறதுனால வீடு மனை வாங்கிறது, விற்கிறது, வாடகை இடம் மாறுறது, வண்டி வாங்கி விற்றுட்டு புது வண்டி வாங்கிறது, அப்போ ட்ராவல் தொழில் இருக்கிறவாருக்கெல்லாம் ஏ டு இசட் சக்ஸஸ். ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் இருக்கக்கூடிய நிலம் ரொம்ப நாளாக விற்காத கிடக்கு. இந்த காலகட்டத்தில் விற்பனையாகி உங்களுக்கு வேறு நிலமாக வாங்குவதற்கு அந்த நிலம் உங்களுடைய தலைமுறை சார்ந்து உங்களுக்கு வாய்ப்பளிப்பதற்குண்டான மாதமாக இந்த மாதம் அமையும். ஆறாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி ஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு போயிட்டு குருமங்க யோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். இருந்தாலும் எட்டாம் இடத்துல சூரியன் பயணிக்கிறாரே, சுக்கிரன் பயணிக்கிறாரே. அப்போ எட்டாம் இடத்தில் சுக்கிரன் பயணிக்கும் காலம் திடீர் அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் புதையல்கள் உங்களுக்கு வெளிப்படும். அந்த காலத்தெல்லாம் புதையல் சொல்லுவா, இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லுவா, லாட்டரி யோகம்னு சொல்லுவா. அப்போ விசேஷ யோகங்கள் ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்க போகிறது. எட்டில் சூரியன் எதற்கெடுத்தாலும் வெற்றி பெறுவான் அப்படின்னு தான் ஜோதிட நிலையே சொல்லுது. அப்போ சூரியனும் சுக்கிரனும் எட்டாம் இடத்துல இருக்காரே, பன்னெண்டு எட்டு சம்பந்தப்படுதே. அப்போ உளவுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதோ பதவிகள் வரப்போகிறது. சீக்கிரட்டாக இருக்கு. அதிகாரத்துறையில், அரசியல் துறையில் பெரிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கெல்லாம், கலெக்டர் இவங்களுக்கெல்லாம் யோகம் தரும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. அப்போ பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சாரிக்கிறார். அப்போ உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துல வர்றதுனாலே, பதினோராம் அதிபதி ஒன்பதுல வர்றதுனாலே, அப்போ தந்தையாருக்கு ஏதோ பெரும் வருமானங்கள் வரப்போகிறது, அல்லது தந்தையாருடைய சொத்துக்கள் உங்களுக்கு பெருமளவு யோகத்தை தரப்போகிறது. தந்தையினுடைய உடல் நலத்தில் சிறு ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியான மருந்துகளை எடுத்து கொடுங்க. தந்தையார்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்க உங்களுக்கு யோகம் உண்டாகும் சொல்லப்படுது. பத்தாம் அதிபதி சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எப்போ இது ஏதோ பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சிறு கடன் வாங்க போகிறீங்க. அரசு துறையால் சிறு கடன் கிடைக்கும். அரசு சார்ந்த நிறுவனங்களால் சிறு ஆதாயம் உண்டாகும். இந்த காலகட்டம் சார் நீங்கள் ஏதாவது இடத்த மடக்கி வச்சிருந்திருப்பா ஊரெல்லாம். ரொம்ப நாளாக நான் இடத்த மடைச்சிருந்தேன், புறம்போக்கு இடம், எனக்கு இப்போ பட்டா போட்டு கொடுப்பாங்களா, அதற்குண்டான சாத்தியங்கள் நடக்கிறதுக்கும் இப்போ சாதுரியமான காலம். அதுக்கு உண்டான விதிகள் நடக்கிறதுக்கு உண்டான அடித்தட்டு எல்லாம் இப்போ உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஆமாம், இன்னொருடைய இடம் உங்களுக்கு சொந்தமாகும். அது இன்னொரு இடம்ன்றது அபகரிக்கிறதுக்காக இல்லை, சூட்சமமாக அவளே தான தர்மம் கொடுப்பா. ஏதாவது ஒருத்தர் ட்ரஸ்ட்டு வச்சிருக்கா அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் இடம் யாராவது ஒருத்தவங்க இலவசமாக கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த மாதம் பெரும் பலனை கொடுக்கும் மாதமாக அமைப்பார். விருச்சிக ராசியில் உள்ள ஆரம்ப கல்வி சேர்க்குறேன், காலேஜு சேர்க்குறேன், மருத்துவத்துறையில் படிக்க போகிறேன், நான் ஒரு இன்ஜினியரிங் துறையில் படிக்க போகிறேன், படிப்பு சார்ந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் யோகம் தரும் மாதமாக அமைப்பு. என்ன ஒன்று, தாயாரினுடைய உடல்நிலையை சிறிது பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி வக்கரகதி ஆகிறா. உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன பரிகார தீர்வு இருக்கோ அதை செஞ்சுட்டு இந்த ஐந்து மாதத்தினுடைய தாயாரை வந்து உங்களுடைய அபிமானிய சனி பகவானை வணங்கி தாயாருடைய ஆரோக்கியத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறா. மீதி அனைத்து வகையிலுமே உங்களுக்கு சிறப்பு. குலதெய்வ ஆசிகள் பரிபூரணமாக கிடைக்குது சார். குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குற வரைக்கும் குலதெய்வம் அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்கா, உங்கள் பக்கத்திலே உட்கார்ந்து உங்களை பாதுகாக்கிறா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. எட்டாம் இடத்து கிரகங்கள் அஷ்டமஸ்தானத்தில் பத்தாம் அதி பயணிக்கிறதுனால பயப்பட வேணாம். உங்களுக்கு வளர்ச்சி காலங்களே. ஏன்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் அஷ்டமத்தில் வரும் காலம் யோக காலம், அதிர்ஷ்ட காலம், திடீர் வளர்ச்சின்னு சொல்லுவாள். போன வருஷம்தான் சார் பார்த்தேன், அப்படியே சைக்கிளில் போயிருந்தா இந்த வருஷம் பார்க்குறேன் கார் வாங்கிட்டான், பெரிய மந்திரி ஆயிட்டா அப்படின்ற மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அப்போ தலைவர் ஆயிட்டா ஏதோ ஒன்று சொல்லுவோம், திடீர் வளர்ச்சி. அந்த மாதிரி திடீர் வளர்ச்சிகள் வரும் மாதத்துக்கு உண்டான அடித்தட்டு நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாமே நடக்கும் சார் இந்த மாசத்துல உங்களுக்கு. அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியத்துக்கு சற்று மேம்படக்கூடிய மாதமாக இந்த மாதம். ஏஜ் பர்சனாலிட்டி இருக்கா, எனக்கு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு ஆகுது, நான் என்ன சார் பண்ணலாம், எனக்கு ஏதாவது ஏதாவது மைனஸ் இருக்கா அப்படின்ற ஒரு காலம் வரும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு தேவையான மருந்துகள் கிடைக்கும். அந்த மருந்துகளால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். அது மட்டுமல்லாது விருச்சிக ராசி நேயர்கள் மேலும் இந்த மாதத்தை பெருசாக்கி கொள்ள, உங்களுக்குள்ளதாக்கி கொள்ள அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படும். திருநங்கையினுடைய ஆசீர்வாதம் பெருமளவு செல்வத்தை ஈற்றுக் கொடுக்கும். சிவாலயத்தினுடைய வழிபாடு சிறப்பை கொடுக்கும். வாழ்வியல் ரீதியாக விருச்சிக ராசி நேயர்கள் எப்பயுமே மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி என்றைக்குமே ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு அமோகமாக இருக்கின்றது. வாழ்க வாழ்க வாழ்க.